வணக்கம். இன்னைக்கு நாம வந்து ஒரு ரொம்ப ரொம்ப பழமையான தமிழ் இலக்கண நூல்ல உயிரினங்களை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமாங்க, நாம பார்க்க போறது வந்து தொல்காப்பியம். தமிழ்ல கிடைச்ச முதல் இலக்கண நூல்னு சொல்றோம். இதை எழுதினவர் தொல்காப்பியர். இது வெறும் கிராமர் புக் இல்ல, ஒரு பெரிய அறிவு களஞ்சியம்னே சொல்லலாம்.
அப்போ நம்ம இன்னைக்கு இத பத்தி பேசுறதோட நோக்கம் என்னன்னா, தொல்காப்பியர் வந்து இந்த சென்ஸ் ஆர்கன்ஸ், அதாவது புலன் அறிவை வச்சு உயிர்களை எப்படி ஒரு வரிசைப்படுத்தியிருக்கார், அதுவும் எவ்வளவு ஒரு ஆச்சரியமா இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிறது தான் இல்லையா?
ரொம்ப சரியா சொன்னீங்க. அதாவது பொதுவா நம்ம கண், காது, மூக்கு, வாய், அதுல சுவை, அப்புறம் உடல் தொடு உணர்வு, இப்படி அஞ்சு பொறிகள் வழியா உலகத்தை தெரிஞ்சுக்கிறோம். ஐம்புலன் அறிவு இது.
ஆமா.
ஆனா தொல்காப்பியர் என்ன சொல்றாருன்னா, எல்லா உயிர்களுக்கும் இந்த அஞ்சும் இருக்காது. இந்த உணர்வுகளோட எண்ணிக்கையை வச்சுதான் உயிர்களோட படிநிலைய அவர் சொல்றாரு.
இதுதான் எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமாப்படுது. இது வெறும் உடம்புல இருக்கிற உறுப்புகளை பத்தினது இல்ல, அறிவோட அளவை சொல்ற மாதிரி இருக்கு. அதுல ஆறாவதாவும் ஒன்னு சொல்றாரு.
ஆமா, அந்த ஐம்புலன்கள் கூட ஆறாவது அறிவா மனம், அதாவது பகுத்தறியும் திறன், அதையும் குறிப்பிடுறாரு. இத விளக்கமா சொல்றதுக்கு ஒரு நூற்பாவே இருக்கு. நூற்பான அந்த காலத்துல ஃபார்முலா மாதிரி ரொம்ப சுருக்கமா ஆழமான கருத்தை சொல்ற ஒரு கவிதை வடிவம்.
ஓஹோ, சரி. அந்த நூற்பா என்ன சொல்லுது? கொஞ்சம் ஞாபகப்படுத்தலாமா? ஒன்றறி வதுவே உற்றறி வதுவேன்னு தொடங்குதில்ல?
ஆமா, அதாவது முதல் நிலை, அதுக்கு தொடு உணர்வு, உற்றறிவு மட்டும்தான்.
சரி.
அடுத்தது இரண்டறிவதுவே அதனோடு நாவே. தொடு உணர்வோட சுவை உணர்வுக்கான நாக்கும் சேர்ந்தது ரெண்டாவது நிலை.
மூணாவது.
மூன்றறிவதுவே அவற்றோடு மூக்கே. அந்த ரெண்டோட வாசனை உணர்ற மூக்கும் சேர்ந்தா அது மூன்றாவது நிலை.
அப்புறம் நான்கறி வதுவே அவற்றோடு கண்ணே. அந்த மூணோட பார்க்கிற கண்ணும் சேர்ந்தா நாலாவது நிலை.
ஆமா, ஐந்தறிவதுவே அவற்றோடு செவியே. இந்த நாளோட கேக்குற திறனுள்ள செவியும் சேரும்போது அது அஞ்சாவது நிலை.
சரி.
கடைசியா ஆறறிவதுவே அவற்றோடு மனனே. இந்த அஞ்சு புலன் அறிவோட மனசால பகுத்தறிகிற திறன் சேர்றது தான் ஆறாம் நிலை. நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரேன்னு அந்த நூற்பா முடியுது. அதாவது இப்படிதான் தெளிவா உணர்ந்தவங்க வகைப்படுத்தியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
என்ன ஒரு லாஜிக்கலான ஸ்டெப் பை ஸ்டெப் வளர்ச்சி பாருங்க. இதுக்கு உதாரணங்கள் என்னன்னா, ஓரறிவுக்கு புல் மரம்னு சொல்றோம். தொட்டா சுருங்கி மாதிரி அதுக்கு தொடு உணர்வு மட்டும்.
ம் இருக்கலாம். அது அந்த காலத்து புரிதல். ஈரறிவுக்கு, அதாவது தொடு உணர்வும் சுவையும் கொண்டதுக்கு சிப்பி, நத்த இதெல்லாம் சொல்லலாம்.
ஓ, சரி சரி.
தண்ணியில இருக்கிறத உணர்றது, சாப்பாட்டை தேடி போறது, இதனால இருக்கலாம்.
மூவறிவுன்னா?
தொடு உணர்வு, சுவை, வாசனை. இதுக்கு கரையான், எறும்பு சொல்றாங்க. வாசனைய வச்சுதானே எறும்பு வரிசையா போகுது.
ஆமா, அதை வச்சுதான் உணவை தேடுது, கூட்டமா போகுது. அப்ப நாலறிவு நாலறிவு
அது வந்து இந்த மூணோட பார்க்கிற திறனும் சேர்ந்தது. நண்டு, தும்பி எல்லாம் இதுக்கு உதாரணம். பாக்குறதால தான் அதுக்கு இரைய தேடவும் எதிரிகிட்ட இருந்து தப்பிக்கவும் முடியுது.
சரி.
அடுத்ததா ஐந்தறிவு. இது பறவைகள், மத்த விலங்குகள், இதுங்களுக்கு கேக்குற திறனும் இருக்கு இல்லையா?
ஆமா, சத்தத்தை வச்சு கம்யூனிகேட் பண்றது, டேஞ்சரை உணர்றது, இது ரொம்ப முக்கியம். மனுஷங்களை தவிர மத்த பெரும்பாலான உயிர்கள் இதுல வந்துரும்.
அப்போ கடைசியா ஆறறிவு, அது மனிதர்கள். இந்த அஞ்சு புலன்களோட பகுத்தறியும் மனம், அதாவது ரீசனிங் பவர் இருக்கிறது தான் நம்மள தனித்துவமா காட்டுதுன்னு தொல்காப்பியர் சொல்றார்.
ஆமா, இது வெறும் லிஸ்ட் மாதிரி இல்லாம ஒரு அறிவு வளர்ச்சியா, உணர்வு வளர்ச்சியா சொல்றது தான் இதுல ஸ்பெஷல். இது வந்து மாடர்ன் பயாலஜி கிளாசிஃபிகேஷன்ல இருந்து வேற மாதிரி, கொஞ்சம் பிலாசபிக்கலா இருக்கு.
ஆமா, இது ஒரு இலக்கண நூல்ல இருக்கிறது தான் இன்னும் ஆச்சரியமா இருக்கு. தொல்காப்பியம் முழுக்க இந்த மாதிரி அறிவியல் சார்ந்த விஷயங்கள் இருக்கா? நிச்சயமா. தொல்காப்பியம் வந்து மூணு அதிகாரம் கொண்டது. எழுத்து, சொல், பொருள். நாம இப்ப பேசினது பொருள் அதிகாரத்துல ஒரு சின்ன பகுதி தான்.
பொருளதிகாரம்னா?
அதுல வந்து தமிழர்களோட அக வாழ்க்கை, அதாவது காதல், குடும்பம் பத்தி, புற வாழ்க்கை, வீரம், சமூகம் பத்தி, அப்புறம் இலக்கிய கோட்பாடுகள் பத்தின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. இது வெறும் மொழி இலக்கணம் இல்ல, வாழ்க்கையோட இலக்கணம்னே சொல்லலாம்.
அப்போ அந்த எழுத்ததிகாரத்துல கூட அறிவியல் இருக்குமா?
ரொம்ப முக்கியமா இருக்கு. அதுல பிறப்பியல்னு ஒரு பகுதி. தமிழ் எழுத்துக்களோட ஒலிகள் நம்ம உடம்புல எங்கிருந்து மார்பு, கழுத்து, தலை, மூக்கு பிறக்குது, எந்த உறுப்புகளோட முயற்சியால நாக்கு, பல், உதடு உருவாகுதுன்னு ரொம்ப துல்லியமா விளக்குது.
ஓ, அப்படியா?
ஆமா, இது இன்னைக்கு இருக்கிற ஃபொனட்டிக்ஸ் அறிவியலோட ரொம்ப பொருந்தி போகுதுன்னு வெளிநாட்டு அறிஞர்கள் கூட ஆச்சரியப்பட்டிருக்காங்க.
அப்போ தொல்காப்பியம்ங்கிறது மொழியை மட்டும் இல்லாம மனிதனை பத்தி, உலகத்தை பத்தி, அறிவை பத்தி தமிழர்களோட ஆழமான புரிதலை காட்டுற ஒரு பொக்கிஷம். அதுல ஒரு சின்ன துளிதான் இந்த உயிரின வகைப்பாடு.
கரெக்ட், சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இது வந்து தமிழரோட அந்த காலத்து அறிவு திறனுக்கும் அவங்களோட அப்சர்வேஷன் ஸ்கில்லுக்கும் பகுத்தாய்வு சிந்தனைக்கும் ஒரு பெரிய சாட்சி.
ஆக ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடியே தொடு உணர்வுல ஆரம்பிச்சு பகுத்தறிவு வரைக்கும் உயிர்களோட அறிவு நிலைய ஆறு படியா பிரிச்சது. எவ்வளோ ஆழமான ஒரு சிந்தனை பாருங்க.
ஆமாங்க, அதுவும் புலனறிவை மையமா வச்சு இப்படி ஒரு தத்துவார்த்தமான வகைப்பாட்டை செஞ்சதுதான் அதோட தனித்தன்மை.
இத கேட்கறவங்களுக்கு ஒரு சின்ன சிந்தனை. தொல்காப்பியர் சொல்றாரே, மனிதனை தனித்து காட்டுற அந்த ஆறாவது அறிவு, அதாவது பகுத்தறியும் மனம், அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ சயின்ஸ் டெக்னாலஜிலாம் இவ்வளோ வளர்ந்த காலத்துல அந்த பழைய பார்வை இன்னைக்கு எப்படி பொருந்தது, இல்ல எங்க வித்தியாசப்படுது? யோசிச்சு பாருங்க.